Paris கார்தினோட் எதிரில் உங்களை வரவேற்கின்றது லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ்ட் எதிரில் I love souvenir. பாரிஸின் நினைவுகளை உலகெங்கும் வாழும் உங்கள் உறவுகளுக்கு வழங்க உங்கள் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான சூட்கேஸ் வகைகள் மிக மிக மலிவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள். கார்தினோட் முன்பாக லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ் எதிரில் I love souvenir. வர்த்தக பெருமக்களுக்கு ஒரு வரப்பிரசாதம். France லா குர்னோவில் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். அரிசி வகைகள், தானிய வகைகள், தண்ணீர், எண்ணெய், குளிர்பானங்கள், ஃப்ரெஷ் மரக்கறிகள், ஃப்ரோசன் கடல் உணவுகள் யாவற்றையும் தொகையாக பெற்றுக்கொள்ள தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர் லா குர்னோவ். எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற ஆதரவுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருக்கின்ற உறவுகள் தயவு செய்து Subscribe செய்து உங்கள் ஆதரவை எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு வழங்கிக் கொள்ளுமாறு மிக்க அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். மிக்க நன்றி.
பரிசில் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும் இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. நூற்று தொன்னூற்றி ஒன்பது ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris பத்து. எஸ்பி கோல்ட் ஹவுஸ் இருபத்தி நான்கு ரூக்காய், Paris பத்து, லாஷப்பல்.
இயற்கை அழகுடன் அமைந்த ரம்யமான சூழலில் உங்கள் உறவினர் நண்பர்களுடன் உடனுக்குடன் தயாராகும் சுவைமிகு உணவு வகைகள் ருசிக்க வரவேற்கின்றார்கள் ஸ்டாண்டிங் லேண்ட் ரெஸ்டாரண்ட் த்ரத்த. விதம் விதமாக விரும்பும் உணவு வகைகள் அனைத்தும் எல்லா வைபவங்களுக்கும் தயாரித்து வழங்குகின்றார்கள். இயற்கை காட்சிகளை ரசித்தவாறே இதமான உங்கள் உணவு வேளைகளுக்கு ஸ்டாண்டிங் லேண்ட் ரெஸ்டாரண்ட் த்ரத்த, நூற்று ஐம்பத்தைந்து ரோது பரி, பொபினி.
இஸ்ரேலுக்கு France குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோன் கண்டனம் தெரிவித்துள்ளார். காசா போரின் மனிதாபிமானமற்ற நிலைமை குறித்து விமர்சித்த பின்னர் மேக்ரோன் யூத நாட்டுக்கு எதிராக ஒரு சிலுவை போர் மேற்கொண்டதாக இஸ்ரேல் நாடு அவர் மீது குற்றம் சாட்டியுள்ளது. மேக்ரோன் காசாவில் மனிதாபிமான நிலைமை மேம்படாவிட்டால் இஸ்ரேலுக்கு எதிராக ஐரோப்பிய நாடுகள் தங்கள் நிலைப்பாட்டை கடினப்படுத்த வேண்டும் என்று வலுப்படுத்தியுள்ளார். இஸ்ரேல் அரசாங்கத்தின் நடவடிக்கைகள் ஏற்றுக்கொள்ள முடியாதவை, அவமானகரமானவை என்றும் மேக்ரோன் விமர்சித்துள்ளார். காசாவில் மனிதாபிமான உதவிகள் தடை செய்யப்பட்டதையும் அவர் வெகுவாக கண்டித்துள்ளார்.
மேக்ரோனின் இந்த கருத்துக்களை வெறுப்பூட்டும் பொய் என்று இஸ்ரேல் மறுத்து மனிதாபிமான உதவிகளை அனுமதிப்பதற்கான முயற்சிகளை மேற்கொண்டதாக கூறியுள்ளது. இருப்பினும் மேக்ரோனின் கருத்துக்கள் இஸ்ரேல் France இடையே உள்ள உறவுகளில் பிளவை ஏற்படுத்தியிருக்கிறது. இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு மேக்ரோ பயங்கரவாத அமைப்புடன் நின்றதாக குற்றம் சாட்டியிருக்கிறார். பலஸ்தீன நாடு ஒன்றை அங்கீகரிப்பது ஒரு நீதி கடமை மட்டுமல்ல, ஓர் அரசியல் அவசியம் என்று எமனுவல் மேக்ரோ வலியுறுத்தியுள்ளார். France குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ, பிரிட்டன் பிரதமர் கியர் ஸ்டார்மர் ஆகியோருக்கு இடையில் தொலைபேசி உரையாடல் நடைபெற்றுள்ளது. இவர்களின் இந்த உரையாடலில் உக்ரைன் நாட்டில் நடைபெற்று வரும் சமீபத்திய சம்பவங்கள் குறித்து கவனம் செலுத்தப்பட்டிருக்கின்றது. உக்ரைன் மக்களுக்கு நீதி, நிரந்தர அமைதி என்பனவற்றை உறுதிப்படுத்தும் வகையில் தமது ஆதரவை வலுப்படுத்திக் கொண்டதாக இந்த உரையாடல் அமைந்தது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் உக்ரைனின் கொலைகளை நிறுத்துவதற்கும் ரஷ்யாவின் ஆக்கிரமிப்பு போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கும் மேற்கொண்ட முயற்சிகளை இரண்டு ஐரோப்பிய நாட்டு தலைவர்களும் வெகுவாக வரவேற்றுள்ளனர். அடுத்த சில நாட்களில் அதிபர் ட்ரம்ப் உக்ரைன் அதிபர் செலன்ஸ்கி ஆகியோருடன் எவ்வாறு நெருக்கமாக பணியாற்றுவது என்பது குறித்தும் இருவரும் கலந்தாலோசித்துள்ளனர். இந்த உரையாடல் தொடர்பான செய்திகள் ஊடகங்களில் பரவலாக வெளியிடப்பட்டு வருகின்றன.
ஈசன் ஜுவல்லரி தங்க நகை சீட்டுல சேர்ந்துட்டீங்களா? மாதம் மாதம் நூறு யூரோ கட்டுனா போதும், பதினோரு மாதங்கள் கட்டுங்க. பன்னெண்டாவது மாதம் ஆயிரத்தி இருநூறு யூரோக்கு தங்க நகை நாங்க தருவோம். அதிர்ஷ்ட குலுக்கல்ல அஞ்சு பேருக்கு வைர நெக்லஸ், வைர மோதிரம், வைர மூக்குத்தி நாங்க தருவோம்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் எட்டு, ரூகாய், Paris பத்து, லா ஷபெல்.
ஃப்ரீ சிம் கார்டு காத்து புழு இருக்கின்றதா? மூன்று நிமிடத்தில் ஃப்ரீ சிம் கார்டு உங்கள் அலைபேசியில். வேறு எந்த பத்திரங்களும் தேவையில்லை. விரையுங்கள். ஆயினி சால் கோல் சிட்டி எழுபத்தைந்து ரூ லூயி புளோன், Paris பத்து, லா ஷப்பல்.
வீட்டில் வசிக்க, வீதியில் வாகனம் செலுத்த, வர்த்தக பணியாற்ற காப்புறுதி அஷூரன்ஸ் அவசியம்.
பிரான்சில் மியூச்சுவல் என்பது complémentaire santé, உங்கள் வைத்திய செலவுகளை முழுமையாக பெற்றுத் தருகிறது. Assurance emprunteur, assurance du crédit, உங்கள் வீட்டு கிரெடி அசுரன்ஸ் மிக குறைவாக செலுத்த நாம் வழிகாட்டுகின்றோம்.
அனைவரையும் அன்புடன் வரவேற்று இலவச ஆலோசனைகளுடன் சேவை வழங்குகிறார்கள் ஸ்மார்ட் அஷ்யூ, நூற்று முப்பது ருதுஃபோவக் சென்டனி, Paris பத்து.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரையுங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் ஐந்து, புல்வார் துனா, Paris பத்து, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக.
பிரான்சில் நெஸ்லே போத்தல் குடி தண்ணீர் குறித்து எச்சரிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. கான்ட்ரெக்ஸ் எப்பா குடிநீரில் சிறு பிளாஸ்டிக் துகள்கள், மேக்ரோ பிளாஸ்டிக்ஸ் இருப்பதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கொன்ட்ரெக்ஸ், எப்பா ஆகியவற்றில் சாதாரண அளவை விட பல மடங்கு அதிகமாக மேக்ரோ பிளாஸ்டிக்ஸ், சிறு பிளாஸ்டிக் துகள்கள் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இது நெஸ்லே வாட்டர்ஸ் நிறுவனத்தின் மீது எழுப்பப்பட்ட சுற்றுச்சூழல் குற்றச்சாட்டுக்கள் குறித்த விசாரணையின் ஒரு பகுதியாக வெளிவந்திருக்கின்றது. நெஸ்லே நிறுவனம் பிரான்சின் வாஸ் பகுதியில் நான்கு இடங்களில் ஏறத்தாழ நான்கு லட்சத்து எழுபத்து மூவாயிரத்து எழுநூறு கன மீட்டர் அளவுள்ள பிளாஸ்டிக் கழிவுகளை சட்டவிரோதமாக கொட்டி குப்பை கிடங்குகளை உருவாக்கியுள்ளது. இந்த செயல்பாடு இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் மீடியா பாட் என்ற பிரெஞ்சு செய்தி நிறுவனத்தால் அம்பலப்படுத்தப்பட்டது. இந்த குப்பை கழிவுகள் படிப்படியாக மேக்ரோ பிளாஸ்டிக்குகளாக சிதைந்து நிலத்தடி நீரில் கலந்து அந்த பகுதியில் உள்ள மண் மற்றும் நீரை மாசுபடுத்துவதாக கூறப்படுகிறது. இந்த வழக்கை விசாரித்து வரும் நீதிபதி பிரான்சின் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு நிறுவனங்கள் அளித்த அறிக்கைகளை ஆய்வு செய்துள்ளது. அதன்படி நெஸ்லே நிறுவனத்தின் குப்பை கிடங்குகளில் இருந்து மேக்ரோ பிளாஸ்டிக்ஸ் வெளியேறி கான்ட்ராக்ஸ் எப்பா தண்ணீர் எடுக்கப்படும் ஆழ்துளை கிணறுகளில் கலந்திருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. கான்ட்ராக்ஸ் தண்ணீரில் ஒரு லிட்டருக்கு ஐநூற்று பதினைந்து மேக்ரோ பிளாஸ்டிக் சிறு துகள்களும், எப்பா தண்ணீரில் ஒரு லிட்டருக்கு இரண்டாயிரத்து தொன்னூற்றாறு துகள்களும் கண்டறியப்பட்டுள்ளன. இந்த அளவு உலக அளவில் ஏரிகள், ஆறுகள் மற்றும் நிலத்தடி நீரில் காணப்படும் சராசரி அளவை விட ஐம்பத்தோராயிரம் முதல் ஒன்று புள்ளி மூன்று மில்லியன் மடங்கு அதிகம் என்று விசாரணை அறிக்கை கூறுகிறது. இந்த பிளாஸ்டிக் துகள்கள் மிக நுண்ணியமாக இருப்பதால் அவற்றை வடிகட்டி நீக்குவது சாத்தியமற்றது என்றும் இது மாசுபாடு நிரந்தரமானது என்றும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இவை விசாரணையில் வெளிவந்த அதிர்ச்சி தகவல்களாக அமைந்திருக்கின்றன. இந்த மைக்ரோ பிளாஸ்டிக்ஸ் நீர்வாழ் உயிரினங்களை பாதிப்பதோடு மட்டுமல்லாமல் மனிதர்களின் ஆரோக்கியத்திற்கும்
தீங்கு விளைவிக்கலாம் என்று நீதிபதி எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். இது தொடர்பான ஆய்வுகள் இன்னும் முழுமையாக மேற்கொள்ளப்படவில்லை என்றாலும் இந்த அளவுக்கு அதிக மைக்ரோ பிளாஸ்டிக்ஸ் கலந்த நீரை உட்கொள்வது ஆபத்தானதாக இருக்கலாம் என்று கருதப்படுகின்றது. இது மனித ஆரோக்கியம், சுற்றுச்சூழல் என்பனவற்றை பாதிப்புக்கு உள்ளாக்குகின்றன. இந்த குற்றச்சாட்டுக்களை நெஸ்லே நிறுவனம் திட்டவட்டமாக மறுத்திருக்கின்றது. தங்கள் நிறுவனம் நடத்திய ஆய்வுகளில் குடிநீரில் எந்தவித பிளாஸ்டிக் மாசும் இல்லை என்றும் தங்கள் தண்ணீர் முழுமையாக பாதுகாப்பானது என்றும் தெரிவித்திருக்கிறது. மேலும் இந்த சட்டவிரோத குப்பை கிடங்குகள் நெஸ்லே அந்த நிலத்தை வாங்குவதற்கு முன்பே இருந்தவை என்றும் விளக்கம் அளிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் மீடியா பார்ட் வெளியிட்ட ஒரு ரகசிய நெஸ்லே ஆவணத்தில் அந்த குப்பை கிடங்குகள் நீரின் தரத்தை பாதிக்கலாம் என்று இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டிலேயே நிறுவனம் அறிந்திருந்தது தெரிய வந்துள்ளது. இந்த வழக்கு பிரான்சின் நான்சி நகர நீதிமன்றத்தில் நவம்பர் இருபத்தி நான்கு முதல் இருபத்தெட்டாம் தேதி வரை விசாரிக்கப்படவுள்ளது. France பலஸ்தீனத்தை ஒரு நாடாக அங்கீகரிக்கின்றமை காசா போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகளை குலைவடைய வைத்துள்ளது என்று ரூபியோ தெரிவித்துள்ளார். போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகள் ஜூலை இறுதியில் முடிவடைந்தன. ஹமாஸ் நல்ல நம்பிக்கையுடன் நடந்து கொள்ளவில்லை என்று அமெரிக்கா தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பலஸ்தீனத்தை ஒரு நாடாக அங்கீகரிப்பதன் மூலம் France ஹமாஸுக்கு அதன் செயல்களுக்கு பரிசு வழங்கப்படுகிறது என்று அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலர் மார்க்கோ ரூபியோ கருத்து வெளியிட்டுள்ளார். France குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோனின் பலஸ்தீனத்தை ஒரு நாடாக அங்கீகரிக்கும் முடிவு இஸ்ரேல் ஹமாஸ் இடையே வெற்றிகரமான போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகளுக்கான வாய்ப்பை முடிவுக்கு கொண்டு வந்துள்ளது. பலஸ்தீன நாடு அங்கீகரிக்கப்படுவதாக மேக்ரோன் ஒரு பக்க தீர்மானத்தை எடுத்த அதே நாளில் ஹமாசுடன் பேச்சுவார்த்தைகள் தகர்ந்தன என்றும் அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலர் மார்க்கோ ரூபியோ சுட்டிக்காட்டியுள்ளார். ரூபியோ ஒரு தொலைக்காட்சி நேர்காணலின் பொழுதே இந்த கருத்துக்களை வெளிப்படுத்தியுள்ளார். பிரான்சின் முடிவை அடுத்து பிரிட்டன், கனடா ஆகிய நாடுகள் விரைந்து அதனை பின்பற்றின. இது அமெரிக்கா, இஸ்ரேல் ஆகியவற்றின் விமர்சனத்திற்கு வழிவகுத்தது. காசா பகுதியில் நிலவும் மனிதாபிமானமற்ற நிலைமை குறித்து சர்வதேச நாடுகளின் கண்டனங்கள் அதிகரித்து வரும் நிலையில் பலஸ்தீன நாடு அங்கீகரிக்கப்படுவது தொடர்பான முடிவுகள் எடுக்கப்பட்டுள்ளன. பிரிட்டிஷ் பிரதமர் கியர் ஸ்டார்மர் காசாவில் உள்ள துன்பம், பட்டினி வார்த்தைகளால் விளக்க முடியாதது.
பாதுகாக்க முடியாதது என்று விவரித்துள்ளார். France பலஸ்தீன நாடாக அங்கீகரிக்கும் என்று கூறிய அதே நாளில் அமெரிக்கா போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகளில் இருந்து விலகியுள்ளது. V T cash and carry, V T super store. அதிர்ஷ்டசாலி வாடிக்கையாளர்களே, வாரம் தோறும் அதிர்ஷ்டசாலிகள் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு கொஃபி இந்தியாவில் இலவசமாக உணவு வழங்கி மகிழ்ச்சிப்படுத்துகின்றார்கள். V T cash and carry, V T super store.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டு தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லா ஷப்பல்.
France நாட்டில் இருந்து ஈழத்தாயகம் செல்லும் உறவுகளே, நீங்கள் ரீச்சா சென்று பார்ப்பதற்கு ஆசைப்படுகின்றீர்களா? Paris லா ஷப்பல் கிங்ஸ் டிராவல்ஸ் உங்களுக்கு இலவசமாக ரீச்சா நுழைவுதல்களை வழங்குகின்றார்கள். உங்கள் விமான பயண ஒழுங்குகளுடன் ரீச்சா இலவச நுழைவுதல்களுக்கும் விரயங்கள். கிங்ஸ் டிராவல்ஸ் லா ஷப்பல். உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. நூற்றி ஐம்பத்து மூன்று ரூ லா ஃபயர், Paris பத்து, கார்தினோ முன்பாக. France நாட்டில் வெப்பம் அதிகரித்துள்ளது. வெப்பநிலை நாற்பத்து மூன்று புள்ளி நான்கு பாகை செல்சியஸை அடைந்து சாதனை நிலைநாட்டியிருக்கிறது. பிரான்சின் தென்மேற்கு பகுதியில் வெப்ப அலை வீசுகிறது. குறிப்பாக ஓட் பகுதியில் ஆகஸ்ட் பதினொன்று திங்கட்கிழமை அன்று நாற்பத்து மூன்று புள்ளி நான்கு செல்சியஸாக வெப்பநிலை பதிவாகியுள்ளது. அதேவேளை பிரான்சின் தென்மேற்கு பகுதியில் தீவிர வெப்பம் தொடரும் என வானிலை அவதானிப்பு மையம் அறிவித்துள்ளது. தென்மேற்கில் நிலவும் இந்த வெப்ப அலை ஆகஸ்ட் பன்னிரண்டு செவ்வாய்க்கிழமை பிரான்சின் வட கிழக்கேயும் பரவும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. திங்கட்கிழமை அதிகபட்ச வெப்பநிலை நாற்பது பாகை செல்சியஸ் முதல் நாற்பத்தி ரெண்டு பாகை செல்சியஸ் வரை தென்மேற்கு பகுதிகளில் பரவலாக இருந்தது என்று கணிப்பிடப்பட்டுள்ளது. France நாட்டின் பல பகுதிகளில் வெப்ப அலை தீவிரமடைந்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரான்சில் செவ்வாய்க்கிழமை வெப்பநிலை உச்சமடைந்திருக்கிறது. பிரான்சின் பதினாறு மாவட்டங்களுக்கு வெப்பநிலை காரணமாக சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தலைநகர் Paris உள்ளிட்ட Ile-de-France இன் அனைத்து மாவட்டங்களுக்கும் மஞ்சள் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது.
France வெப்ப அலையாலும் காட்டு தீயாலும் பாதிப்படைகிறது. சரோந்த் மாகாணத்தில் ஏற்பட்ட காட்டு தீயால் இருநூற்று முப்பது ஹெக்டேய புல்வெளி அழிவுற்றுள்ளது. இருநூறுக்கும் மேற்பட்ட தீயணைப்பு வீரர்கள் பணியில் ஈடுபடுத்தப்பட்டு தீயணைப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டன. பிரான்சின் நாற்பத்தாறு மத்திய மற்றும் தெற்கு மாவட்டங்கள் திங்கட்கிழமை அன்று சிவப்பு வெப்ப அலை எச்சரிக்கையின் கீழ் வைக்கப்பட்டிருந்தன. இது வெப்ப அலை பாதிப்பை ஏற்படுத்தும் பிரான்சின் முக்கிய நிலப்பரப்பின் ஒரு பகுதியாகும். கடந்த வெள்ளிக்கிழமை தொடங்கிய இந்த வெப்ப அலை இந்த ஆண்டு கோடையில் பிரான்சை இரண்டாவது முறையாக தாக்கியிருக்கிறது. ஆகஸ்ட் பத்து ஞாயிற்றுக்கிழமை அன்று நாட்டின் தெற்கு பகுதியை முழுமையாக இந்த வெப்ப அலை பாதித்துள்ளது. பிரான்சின் நாற்பத்தி இரண்டு மாவட்டங்கள் சிவப்பு வெப்ப அலை எச்சரிக்கையின் கீழும் ஏழு மாவட்டங்கள் மஞ்சள் எச்சரிக்கையின் கீழ் வைக்கப்பட்டுள்ளதாக France வானிலை அவதானிப்பு மையம் மெத்தியோ France அறிவித்துள்ளது. பிரான்சின் தெற்கு பகுதியில் வெப்பம் மீண்டும் தீவிரமடையும் என வானிலை அவதானிப்பு மையம் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. France தெற்கு பகுதிகளில் வெப்பநிலை நாற்பது பாகை செல்சியஸை அடையும் அல்லது அதைவிட அதிகமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. நீசில் நாற்பத்தி ரெண்டு பாகை செல்சியஸ், தூலூசில் முப்பத்தெட்டு பாகை செல்சியஸாக வெப்பநிலை நிலவும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆகஸ்ட் பதினோராம் தேதி பிரான்சில் இந்த வருடத்திற்கான அதிகூடிய வெப்பம் பதிவாகியுள்ளது. முன்னைய பதிவுகள் அனைத்தையும் இந்த வெப்ப உயர்வு முறியடித்துள்ளது. இதற்கு பிரான்சின் கொக்னக், சொராந்த் நகரங்களில் நாற்பத்தொன்று புள்ளி ஆறு பாகை செல்சியஸ் வெப்பநிலை நிலவியதாகவும் இதுதான் இந்த ஆண்டின் அதிகூடிய வெப்பநிலையாக கருதப்படுகின்றது என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. போதோ நகரத்தில் நாற்பத்தொன்று புள்ளி ஐந்து பாகை செல்சியஸ் வெப்பம் பதிவாகியிருக்கின்றது. ஆகஸ்ட் பன்னிரண்டு செவ்வாய்க்கிழமை மிக கடுமையான வெப்பம் நிலவும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. கனிக்யூல் எனப்படும் இந்த அதி உச்ச வெப்ப அலையால் காட்டுத்தீ ஏற்படுவதற்கும் பற்றைகள் தீப்பிடிக்கும் அபாயமும் தீ விபத்துக்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகம் இருப்பதாக France வானிலை அவதானிப்பு மையம் மெத்தியோ France எச்சரிக்கை விடுத்துள்ளது. பிரான்சில் காட்டுத்தீயின் அதிஉச்ச விழிப்பு நிலை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ருது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.
Tamil மக்களின் மொழிபெயர்ப்பு பணிகளை நேர்த்தியாக மேற்கொண்டு தருகின்றார்கள் லாக்குர்னாவ் தமிழாலயம் நியூ ஈஸ்வரா. உங்கள் ஆவணங்களை உடனுக்குடன் மொழிமாற்றம் செய்திட அனுபவம் வாய்ந்தவர்கள் பணியாற்றும் நியூ ஈஸ்வரா தமிழாலயம். பக்கம் ஒன்றுக்கு பன்னிரண்டு ஈரோ மாத்திரமே. நியூ ஈஸ்வரா தமிழாலயம், ஐம்பத்தொன்று ரூ போல் வயோ குத்தூரியே, தொன்னூற்று மூன்று நூற்று இருபது லாக்குர்னாவ். உங்கள் இல்லங்களுக்கும் உணவகங்களுக்கும் யாழ்ப்பாணத்தூள் வல்வெட்டித்துறையில் எம் தேச பெண்மணிகளின் கைவண்ணத்தில் தயாராகி உங்கள் இல்லம் வந்து உணவில் சுவை தருவது. காரமானது, கலப்படமற்றது, நம்பிக்கையுடன் வாங்கிச் சென்று சைவ அசைவ உணவு வகைகள் தயாரித்து சுவையாக உண்டு மகிழுங்கள். யாழ்ப்பாணத்தூள் என்று உங்கள் வர்த்தக நிறுவனங்களில் கேட்டு வாங்குங்கள். பிரான்சில் இறக்குமதி செய்து விநியோகிப்போர் சிந்துஜன் குளோபல் குரோசரி மார்க்கெட் குசாவில். கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டுவிட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ. சுவிட்சர்லாந்தில் உங்களுக்கு பிடித்தமான வாகனத்தை இலகு முறையில் சொந்தமாக்கிடவும் மிக குறைந்த வட்டி வீதத்தில் கடன் பெற்றுத் தருவதற்கும் முழுமையான காப்பீடு இன்சூரன்ஸ் வசதிகளுக்கும் ஸ்கை ஆட்டோ ஆகே. நீங்கள் விரும்பும் வாகனங்களை தெரிவு செய்ய ஸ்கை ஆட்டோ ஆகே நிபுணர்கள் ஆலோசனைகள் வழங்கி உதவுகின்றார்கள். உங்கள் ஆசை வாகனத்தில் ஆனந்தமாக பவனி வர அழையுங்கள் சைபர் மூன்று ஒன்று ஒன்பது மூன்று சைபர் ஏழு சைபர் எட்டு சைபர்.